என்ன கவி, ஒரே ஹாப்பியா இருக்க மாதிரி இருக்கு?
ஆமா ஷாலு, நாளைக்கு எல்லாரும் டூர் போக போறோம் நாளைக்கு நைட்டு. அதுவும் இல்லாம நாளைக்கு காலையில அப்பாவும் வந்துருவாரு ஊர்ல இருந்து. எனக்கு தெரிஞ்சு அப்பா கூட சேர்ந்து ராணி அக்காவும் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? என்கிட்ட யாரும் சொல்லவே இல்லை. ஃபோன் பண்ணியிருந்தாங்களா பெரியம்மா பெரியப்பா யாராவது?
ஐயோ ஷாலு, இந்த டூர் யார் அரேஞ்ச் பண்றது? ராக்கி அண்ணா. அதே ஷாலு அக்காக்கு தெரியும். அதனால கண்டிப்பா அவங்க ஏதாவது சாக்கு சொல்லி அப்பா கூட சேர்ந்து வந்துருவாங்க.
ஆமா, இந்த தடை போட்டதுனால சித்தப்பாவும் ஊருக்குள்ளேயே வர முடியல. நாளைக்கு தான் வருவாரு. ஆமா, சாண்டி எங்க? ரொம்ப நேரம் ஆளே காணோம்.
அத்தனை ஆளையே காணோம். கோவில்ல இருந்து வந்தோம். வந்ததும் எங்க போனான்னு தெரியலையே. சரி இரு, நான் போய் எங்க இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
ஓகே கவி.
நீ ரெஸ்ட் எடு ஷாலு, நான் அவளை போய் பார்த்துட்டு வரேன்.
கண்ணுக்குள் நீதான், கண்ணீரில் நீதான், கண்மூடி பார்த்தால் நெஞ்சுக்குள் நீதான், என்னானதோ ஏதானதோ சொல்.
ஆனந்த், எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும். நானும் உன்னை லவ் பண்றேன். ஆனா என்னால உன்கிட்ட இது எதையுமே சொல்ல முடியல. கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரால சேர முடியாது. உன் மனசுல இருக்க இந்த ஆசையை நீ அழிக்கிறது தான் நல்லது. நான் 4 வருஷமா உனக்காக தான் காத்துட்டு இருந்தேன். உன்னை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா இப்ப பார்த்துமே என்னால உன்கிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்ல முடியல. சில நேரம் எனக்கு இருக்க இந்த பிரச்சனைய உன்கிட்ட சொல்லிடணும்னு மனசு ஏங்கும். ஆனா இன்னைக்கு உனக்கு நான் என் மனசுல இருக்கிறத சொல்லி முடிச்சுட்டு நாளைக்கு வேற ஒருத்தருக்கு சொந்தமாயிட்டேன்னா உன்னால அதை தாங்கிக்க முடியாது. ப்ளீஸ் ஆனந்த், நீ என் கண்ணு முன்னாடி இருக்காத. அது என்னை ரொம்ப பலவீனப்படுத்துது. நீ என்னை விட்டு போயிடு. நான் உன்னை நினைச்சிட்டே வாழ்ந்துடுறேன். எனக்கு அதுவே போதும். ஷாலு. கவி, நீயா? நான் தான் ஷாலு. நீ பேசிட்டு இருந்ததெல்லாம் கேட்டேன். அது ஒன்றும் நீ சொல்ல வேண்டாம் ஷாலு, எனக்கு புரிஞ்சுது உன்னோட கஷ்டம் என்னன்னு. நீ ஆனந்த லவ் பண்றதானே? ஆமா. அப்புறம் என்னடி, நீ லவ் பண்றேன்னு அவன்கிட்ட சொல்லிட வேண்டியது தானே? என்ன கவி புரியாம பேசுற? என்ன விஷயம்னு உனக்கு தெரியும்ல, எல்லாமே தெரிஞ்சுமே இப்படி பேசுற? நம்மளோட அப்பா நான் சின்ன வயசுல இருக்கப்பவே நம்மளோட மாமா பையன் துபாயில இருக்கான்ல, அவனுக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணி தரதா பேசி வச்சிருக்காரு. இந்த விஷயமே எனக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி தான் தெரியுமே. தெரிஞ்சிருந்தா நான் என் மனசுல ஆசையை வளர்த்திருக்க மாட்டேன். ஆமா, 2 மாசத்துக்கு முன்னாடி சொன்னாங்கதான். அதுக்குன்னு உன் மனசுல வேற ஒண்ணு வச்சுட்டு நீ எப்படி இந்த கல்யாணத்தை பண்ணிக்க முடியும்? ஆனா உனக்கே தெரியும்ல, அப்பாவும் அத்தையும் சரியா பேசிக்கிறது இல்ல. இந்த கல்யாணத்தினாலதான் அவங்க 2 பேரோட சொந்தமும் மறுபடியும் ஒண்ணு சேரும். இது என்னால கெட்டு போயிடுச்சுன்னா கண்டிப்பா அப்பாவால அதை தாங்கிக்க முடியாது. ஷாலு, நம்ம அம்மா கிட்ட பேசி பார்க்கலாம் ஷாலு. எப்படி பார்த்தாலும் ஆனந்தம் நம்ம சொந்தக்கார பையன் தானே, கண்டிப்பா ஒத்துப்பாங்க. ப்ளீஸ் கவி, வேண்டாம், இதை பத்தி யார்கிட்டயுமே சொல்லாத.
சரி, நாளைக்கு அப்பா வருவார்ல, அப்பா கிட்ட பேசி பாப்போம். என்ன கவி, நீ உனக்கு புரியுதா இல்லையா? இந்த ஒரு கல்யாணத்துல தான் நம்ம அத்தையோட குடும்பமும் நம்ம குடும்பமும் ஒண்ணு சேர போகுது. இவங்களுக்குள்ள சண்டை, அதனால இவங்க பேசிக்கல. இந்த கல்யாணத்தினால இவங்க சமாதானம் ஆவாங்க. இப்படிப்பட்ட இந்த கல்யாணமே எனக்கு வேணான்னு சொன்னா அதை எப்படி ஒத்துப்பாங்க? அதெல்லாம் சரிப்பட்டு வராது. அப்போ உன் மனசுல ஆனந்த வச்சுட்டு நீ எப்படி துபாயில கல்யாணம் பண்ணிட்டு போவ? எனக்கு தெரியல. சரி விடு, இப்ப வா, இப்ப சாப்பிட்டு தூங்கு. காலையில அப்பா வருவாரு, அடுத்து என்னன்னு பாப்போம். அதுவும் இல்லாம 2 மாசத்துக்கு முன்னாடி இந்த பேச்ச ஆரம்பிச்சு இன்னுமே அதை பத்தி எந்த பேச்சும் வரல அப்படின்னா ஒருவேளை அத்தை பையனும் இந்த கல்யாணம் வேணாம்னு சொல்லிருக்கலாம்ல. ஆமா இல்ல, 2 மாசத்துக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை பத்தி நம்ம கிட்ட பேசினாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசலையே. அப்படின்னா ஒருவேளை அவன் வேண்டாம்னு சொல்லிட்டு இருப்பானோ? பாடா, இப்பதான் அழுத நின்னு மூஞ்சி பெட்டர் மார்க்ஸ் லைட் மாதிரி இருக்கு. ப்ளீஸ் அழாத, எதுக்குமே அழாத இந்த மாதிரி, ஓகேவா? ஓகே கவி. ஆனா நாளைக்கு அப்பா வந்ததுக்கு அப்புறமா தான் என்ன விஷயம்னே தெரியும் நமக்கு. எல்லாமே நல்லபடியா நடக்கும் சாண்டி. நாளைக்கு அப்பா வரட்டும். கண்டிப்பா அவங்களுக்கும் இந்த கல்யாணத்துக்கு விருப்பம் இருக்கு அப்படின்னா நாளைக்கு இதை பத்தி பேசுவாங்க. அப்போ நம்ம எப்படியாவது தைரியத்தை வர வச்சுட்டு நம்ம ஆனந்த பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம். என்ன சொல்ற? வேண்டாம் வேண்டாம் கவி, ஆனந்த பத்தி சொல்லவே வேண்டாம். இவ்வளவு நாள் நீ ஒரு குழப்பத்துல இருந்த, ஆனந்த் கூட பிடிக்குமா பிடிக்காதா, நம்ம ஏதாவது ஒரு முயற்சி எடுத்து அது தப்பாயிடுச்சுனா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் தெரியுது ஆனந்த் உன்னை காதலிக்கிறாருன்ட்டு. அப்புறம் என்ன பிரச்சனை? வேணாம் கவி, எதுவுமே நம்ம அவசரப்பட்டு பண்ணா அது தப்பாயிடும். வெயிட் பண்ணுவோம், நாளைக்கு அப்பா வரட்டும். ஒருவேளை நம்ம மாமா பையன் சந்தோஷ் பத்தி பேசினா என்ன பண்ணலான்னு அதுக்கப்புறமா தான் யோசிக்கணும். எல்லாம் கடவுள் விட்ட வழி. எல்லாமே நல்லதே நடக்கும் சாண்டி, நீ பயப்படாத. சரி, ஷாலு வேற உன்னை தேடிட்டு இருந்தா, வா நம்ம கீழே போலாம். சரி. என்ன மார்னிங் மம்மி எல்லாரும் தடபுடலாம் சமைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு? ஆமாடி, ஊர்ல இருந்து உன்னோட அக்காவும் சித்தப்பாவும் வராங்க.
ஆஹா, சித்தப்பா வராங்கன்னு சித்தி முகத்துல ஒரே ஸ்மைலிங் தான் போலயே. ஏ ஷாலு, சும்மா இருடி, ஓட்டாத என்ன.
லல்லி, மாப்பிள்ளைக்கு காஃபி எதனா குடுத்தியாமா?
ஐயோ இல்லை சித்தி, அவர் காலையில காஃபி எல்லாம் குடிக்க மாட்டாரு. ஒன்லி புரோட்டீன் ட்ரிங்க் தான் குடிப்பாரு. அது நாங்கள் ஊர்லேயே மறந்து விட்டுட்டு வந்துட்டோம். அதனால அவர் இங்கே காஃபிலாம் குடிக்கிறது இல்லை.
காலையில இருந்து வெறும் வயிற்றுல இருந்தா எப்படிமா? ஏதாவது குடிக்க சொல்லு. பூஸ்ட், போர்ன்விட்டா, ஹார்லிக்ஸ் அந்த மாதிரி எதுனா குடிப்பாரா?
அது காலையிலே நான் பூஸ்ட் கலக்கி கொடுத்துட்டேன் சித்தி, பூஸ்ட் தான் குடிச்சாரு.
சரிம்மா சரிம்மா. அம்மா, அப்பா எப்போ வருவாரு?
தெரியலடி, நான் காலையிலே கால் பண்ணேன், இதோ பக்கத்தில் வந்துட்டேன் அப்படின்னாரு. இன்னும் வந்துட்டே இருக்காரு, ஆளையே காணோம். சித்தி சித்தி இப்போதான் காலையிலேயே வந்துருவாரு சித்தி, ரொம்ப அர்ஜென்ட் படாதீங்க. ஷாலு, உனக்கு ரொம்ப வாய் ஆயிடுச்சு. இரு, சீக்கிரமா உனக்கு கல்யாணம் பண்ணி வேற ஒரு வீட்டுக்கு அமுச்சு விட்டுடணும். ஐயையோ சித்தி, அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய வருஷம் இருக்கு.
என்ன சிரிப்பு சத்தம் அதிகமா இருக்க மாதிரி இருக்கு?
ஏங்க என்னங்க இவ்வளோ நேரம் நீங்கள் வர்றதுக்கு?
என்னம்மா மாமாவை பார்க்காம இருக்க முடியலையா?
ஏங்க சும்மா இருங்க, ஏற்கனவே இந்த பிள்ளைங்க எல்லாம் கிண்டல் அடிச்சிட்டு இருக்காங்க, இல்லை நீங்கள் வேற.
ராணி வாமா, எப்படி இருக்க?
ஆ சித்தி, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கோம்டா. ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா? அப்பா அம்மா எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க சித்தி. லல்லி, நீ எப்படி வந்த இங்க?
ஏய் ராணி வா வா, நான் உன்னை எதிர்பார்க்கவே இல்லை. நான் திருவிழாக்கே வந்துட்டேன், நீ தான் லேட்டு.
ம் சரி சரி லல்லி. மாமா எங்க?
மாமா ரூம்ல இருக்காரு, குளிச்சிட்டு இருக்காரு, வருவாரு.
ம் சரி லல்லி.
மாமா ராணி ரெண்டு பேரும் கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ரொம்ப தூரத்துல இருந்து பயணம் பண்ணி வந்திருக்கீங்கல்ல, களைப்பா இருப்பீங்க, சாப்பிடுங்க.
சரி சித்தி.
ம் சரிம்மா.
லலி நீயும் போமா, போய் மாப்பிளைய கூப்பிட்டுட்டு வா, சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறோம், சாப்பிடலாம். ஆ சரி சித்தி.
ஷாலுமா, இந்த காயெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு உள்ள வச்சுடு. இப்போ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கலாம்.
ம் சரிம்மா. பிள்ளைங்களா போங்க, போயிட்டு உள்ள சாப்பாடுலாம் வச்சிருக்கேன்ல, எடுத்துட்டு வாங்க, சாப்பிடலாம்.
சரிம்மா.
வாவத்த, கண்டிப்பா சொல்லியே ஆகணும், செம்ம டேஸ்டா சமைக்கிறீங்க.
ஐயோ மாப்பிள்ள ரொம்ப புகழாதீங்க, எப்பயும் சமைக்கிற மாதிரி தான் சமைக்கிறோம்.
இல்ல அத்தை, நிஜமா உங்களுடைய சமையலை சாப்பிட்டு சாப்பிட்டு நான் குண்டாயிடுவேன் போல இருக்கு.
ஆனா மாமா, நீங்க ஏற்கனவே குண்டா தானே இருக்கீங்க?
அது அவர் இங்கே வந்து இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு கொஞ்சம் வெயிட் போட்டாரு. அங்கே வீட்டில் இருக்கப்போ ஃபுல்லாக டயட் ஃபுட்ஸ் தான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி சாப்பிடுவாரா. இங்கே நம்ம வீட்டில் நல்லா இட்லி, சாம்பார், அப்புறம் சாதம், சிக்கன், மட்டன் அதெல்லாம் சாப்பிட்டு வெயிட் போட்டார். இதுக்கு முன்னாடி மாமா இங்கே வரப்போ கொஞ்சம் ஒல்லியாக தான் இருந்தார். கவி, நீ கவனிக்கலன்னு நினைக்கிறேன்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு நைட்டு டூருக்கு கிளம்பணுமே, எல்லாரும் அவங்கவுங்க பொருளை எடுத்து வச்சிட்டிங்களா?
இன்னும் இல்லைம்மா, இதுக்கப்புறமா தான் பேக் பண்ணணும். பசங்களா 10 நாளைக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அங்கே போயிட்டு அது இல்லை இது இல்லை சொல்லக்கூடாது. என்னென்ன மூஞ்சிக்கு ராவுறது என்னென்ன வேணுமோ எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. அந்த க்ரீமு, அப்புறம் பவுட்ரு, அப்புறம் மை டப்பா அதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, சரியா?
ஐயோ அம்மா, நாங்க பவுடர்லாம் யூஸ் பண்றது இல்ல, ஒன்லி ஃபவுண்டேஷன், காம்பேக்ட் பவுடர்.
சரிடி, அதுதான் என்னென்ன வேணுமோ எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
தம்பி, 2 மாசத்துக்கு முன்னாடி நம்ம சாண்டியோட கல்யாணம் பத்தி பேசிட்டு இருந்தியேடா, அது என்னாச்சு? ஆமாண்ணே, நானே இந்த விஷயத்தை பத்தி சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதான் துபாயில் இருக்கான்ல நம்ம பொண்ணு தாய் மவன் சந்தோஷ், அவனுக்கு தானே நம்ம சின்ன வயசுலேயே சாண்டியை பேசி வச்சிருந்தோம். சரி, இது விஷயமா நம்ம ஜோசியர்கிட்ட பேசலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் எடுத்துட்டு போயிருந்தேன். அவர் பார்த்துட்டு இந்த மாசத்துலேயே கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா இதுக்கப்புறம் இது விட்டுட்டா இன்னும் 2 வருஷம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குமா, அதனால நம்ம இந்த மாசத்துலேயே கல்யாணம் வச்சுக்கலாம். மாப்பிள்ளையும் வர சொன்னால் டிக்கெட் போட்டு வந்துடுவார், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த விஷயமா பேசலான்னா 2 நாளாக மாப்பிள்ளைக்கு கால் பண்ணுறேன், அவருக்கு ஃபோனே போக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
கவி, என்ன கவி உங்க இந்த மாசத்துலயே கல்யாணம் சொல்றாங்க? இரு இரு சாண்டி, இங்க எதுவும் பேச வேண்டாம், நம்ம அப்புறம் போய் பேசிக்கலாம், என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
எவ்வளோ நாள் ஆச்சுல வீட்டில் கல்யாணம் காட்சியெல்லாம் நடந்து. கடைசியாக நம்ம லல்லி கல்யாணம் நடந்ததோட சரி, இப்போ நம்ம சாண்டிக்கு நடக்க போகுது. நல்லா ஜாம் ஜாம்னு பண்ணிடணுங்க, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, நல்லா கிராண்டாக பண்ணணும்.
ஆமா பின்ன சும்மாவா? என்னோட மூத்த பொண்ணோட கல்யாணம்ல, நல்லா ஜாம் ஜாம்னு பண்ணிட வேண்டியதுதான். இதை பத்தி பொன்னாத்தா கிட்ட பேசிட்டியா தம்பி? ஆ பேசிட்டேண்ணா. அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டா அக்கா. இவ்வளோ நாள் ஆச்சு நம்ம தம்பிங்க கிட்ட எல்லாம் பேசாம இருந்தோம், இந்த கல்யாணத்துல நம்ம குடும்பம் ஒன்று சேருதுன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டா. கண்டிப்பா மாப்பிள்ளை கிட்ட பேசணும். 2 நாளா அவருக்கு ஃபோனே போகல, என்னன்னு தெரியல. ஒரு வேளை வேலையா இருக்காரா என்னன்னு தெரியல. கண்டிப்பா அவர்கிட்ட பேசிட்டு இந்த டூர் முடிச்சுட்டு வந்த உடனே கல்யாணம் வேலை தான். சரிடா தம்பி. வாவ் டார்லிங், உன்னோட தங்கச்சிக்கு கல்யாணம். ஸோ கல்யாணம் முடிகிற வரைக்கும் இங்கே தான் போலியே.
ஆமா மாப்பிள்ள, அது என்ன இவ்வளோ டவுட்டா சொல்றீங்க? எங்க பிள்ளை கல்யாணம் முடியிற வரைக்கும் இங்கே தான் இருக்கணும்.
தாராளமா கல்யாணம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம். என்ன டார்லிங், ஹாப்பியா?
ஹாப்பி தாங்க.